வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நம்மளோட முருகரோட பிறந்த நாள். முருகர் எப்படி பிறந்தார் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த தகவல் வந்து ரொம்ப இனிமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அவர் எப்படி பிறந்தார் அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகப்பெருமான் வந்து சிவபெருமானோட மகன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானுக்கு மொத்தம் 5 முகங்கள், யாரும் காணப்படாத இன்னொரு முகம்தான் அவரோட நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண்ணில் இருந்து தான் அவரோட தீப்பொறி மூலயமா தான் நம்மளோட முருகர் வந்து உருவானார். அது எப்படி அவர் தீப்பொறியில் எப்படி வந்து உருவாக்குனாருன்ற கதையை டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க. சிவபெருமானுக்கு மொத்தம் 5 முகங்கள், பஞ்ச முகங்கள் அவருக்கு. அந்த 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 பஞ்ச சக்தியில் 5 முகமாக தோன்றவர் தான் நம்மளோட சிவபெருமான். அவர் பஞ்சலிங்கம் அவர். அதில் 6வதா அவரோட நெற்றிக்கண்ணல் தோன்ற ஒரு உருவமும் அவர். அந்த நெற்றிக்கண் மூலயமா அவர் ஒரு தீப்பொறி, அந்த நெற்றிக்கண்ணில் வர தீப்பொறி மூலயமா தான் முருகர் அவர் வந்து உருவாக்குனார். அவர் அந்த தீப்பொறியிலேருந்து 6 குழந்தைகளாக அவர் வந்து உருவாக்குனார். அப்புறமா வந்து அவர் 6 குழந்தைகள் தாமரை பூ மேலே வந்து அந்த 6 குழந்தைகளும் பிறந்தாங்க. முருகர் 6 குழந்தையும் பிறந்த உடனே நம்மளோட பார்வதி சாமி இருக்காங்கல்ல, அவங்க அந்த 6 குழந்தையும் எடுத்து அவங்க கைகளால் எடுத்து அணைக்கும் போது ஒரு 6 முகமும் சேர்ந்து ஒரு முகமாக மாறுறது தான் நம்மளோட முருகர். அதனால தான் அவர் 6 முகம் நம்ம சொல்கிறோம். பார்வதி சாமி வந்து எடுத்து அணைப்பாங்க. அப்போ வந்து 6 குழந்தைகளும் ஒரு குழந்தைகளாக மாறும். அதுதான் நம்மளோட முருகர் சாமி. இதுதான் அவர் பிறந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ். வைகாசி விசாகம் அப்படின்ற இந்த திருநாளில் தான் அவர் வந்து பிறந்தார். வைகாசியில் வர முதல் திங்களில் தான் முருகர் வந்து பிறந்த தினம் வரும். இது வந்து ரொம்பவே அற்புதமான நாள், ரொம்பவே நம்மளோட முருகர் பிறந்த நாள். இந்த நாளை வந்து நம்ம எல்லாருமே அவரை மனசில் நினச்சிட்டு அவரை வணங்கி நம்மளோட கஷ்டங்கள், நம்மளோட கனவுகளெல்லாம் அவர்கிட்ட சொல்லி வேண்டுனா கண்டிப்பாக நடக்கும், நிறைவேற்றி கொடுப்பார் நம்ம முருகர் பெருமான். இந்த நாளில் வந்து நம்ம முருகரை நினச்சி விரதம் இருந்திருந்தீங்கன்னா நாள் முடிய போது. விரதம் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த கோரிக்கை நம்ம சாதாரண நாளில் வேண்டதே முருகர் நிறைவேற்றி வைப்பார். இது அவர் உருவான நாள். ஸோ இந்த நாளில் நம்ம அவர்கிட்ட கேட்குறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். விரதம் இருந்து அவர் நம்ம வழிபடலாம். விரதம் எடுக்க முடியாதவங்க மனசார அவரை நினச்சிட்டு ஓம் முருகா போற்றி, நீயே எனக்கு துணை அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட வேண்டுதல் வச்சாலையும் அவர் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்ம எல்லாருமே இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம எழுந்ததுலேருந்து முருகரை, இது நம்ம முருகர் பிறந்த நாள் சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் காலையிலேருந்தே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா இது நம்ம முருகரோட பிறந்த நாளில் அவரை வேண்டிட்டு அவரை நினச்சி அவரோட பாடல்கள்லாம் பாடிட்டு என்னோடய குழந்தைக்கு நான் அவர் எப்படி பிறந்தாருன்றதை சொல்லி கொடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது முருகரை நினச்சி. அவரோட சாங்ஸ்லாம் கண்டினியூஸாக கேட்டுட்ருக்கேன். அவரை நினச்சி நிறைய என்னோடய மனசில் இருக்க கஷ்டத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். நீங்களுமே வந்து இப்போ டைம் வந்து கரெக்டாக நான் இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது 5:35 ஆகுது. நம்ம விளக்கேற்றும் போது கண்டிப்பாக இந்த தினம் முருகர் வந்து நம்ம கண்ணில் வந்து அந்த விளக்கில் வந்து வேலாக தெரிவார். நீங்களுமே விளக்கேற்றும் போது முருகரை நினச்சி ஏற்றுங்க, அந்த விளக்கில் முருகரே தெரிவார். இன்றைக்கி அவரோட பிறந்த நாள். ரொம்ப சந்தோஷமாக அவரை நினச்சி வேண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள்லாம் மறையும். சாதாரண நாளில் கூட முருகர் நமக்கு துணையாக, சாதாரண நாள்லேயே நமக்கு முருகர் ரொம்ப துணையாக தான் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷல். எப்போவுமே நம்மளோட பர்த்டே நமக்கு ஸ்பெஷல் இல்லையா? ஸோ முருகரோட பர்த்டேவும் ஸ்பெஷல் தானே. ஸோ இன்றைக்கி நீங்கள் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மனசு கவலை, உங்களோட ஆசைகள்லாம் வந்து முருகர்கிட்ட மனதார கண்ணீர் விட்டு அவர் படத்தை பார்த்து நம்ம விளக்கேற்றி கண்ணீர் விட்டு கேட்டால் கண்டிப்பாக முருகர் செய்வார். அவரை முருகா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுலேருந்து அவரை பார்க்கும்போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வரும். இது எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி அவரை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், கட்டாயம் நிறைவேற்றி வைப்பார். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற, ஃபுல்லாக வீடியோவை பார்த்து நான் சொன்னதை கேட்டுட்டு எனக்கு நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருகர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த தகவலை ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வைகாசி விசாகம் உருவான கதைகள் எல்லாருக்குமே தெரியாது, ஒரு சிலவங்களுக்கு தான் தெரியும். தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.